தமிழ் அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம் காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு யாப்பிலக்கணத்துல இருக்கக்கூடிய எழுத்து, அதாவது செய்யுள் எழுதுவதற்கு தேவைப்படக்கூடிய உறுப்புகள் 6 என்று கடந்த காணொளியில் பார்த்தோம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று சொல்லக்கூடிய 6 உறுப்புகளும் மிக மிக அவசியமான ஒன்று செய்யுள் எழுதுவதற்கு என்று பார்த்தோம் இல்லையா? அதுல முதலாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடியது தாங்க எழுத்து என்பது. அந்த எழுத்துன்னா என்ன அப்படிங்கிறத குறித்து தான் ஒரு நூற்பாவின் வழியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். எழுத்தெனப்படுவது என்ன அப்படின்னு கேட்டா, எழுப்பப்படுவது எழுத்தா. எப்படி எழுப்பப்படுவது? காற்றானது உந்தி கமலத்திலிருந்து மேல் எழுப்பி அந்த வார்த்தைகளை தலையிலும் மிடற்றிலும் மார்பிலும் பட்டு வெளியே வருகிறது இல்லையா? அதற்கு பெயர்தான் எழுத்து என்று குறிப்பிட்டிருக்கிறான். அதனாலதான் எழும்பப்படுவது, எழுப்பி வருவதற்கு பேரு எழுத்து என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த எழுத்துக்கள்ல பாத்தீங்கன்னா பல வகையான எழுத்துக்கள் இருக்கு. அததான் நம்ம எழுத்துக்களின் பெயர் வேறுபாடு, என்னென்ன பேரால நம்ம எழுத்துக்களை சொல்றோம் அப்படிங்கறத குறித்துதான் ஒரு நூற்பா, அழகான நூற்பா ஒன்று இருக்கிறது. இங்க பாருங்க, நான் முதல்ல நூற்பாவை சொல்றேன். குறில் நெடில் ஆவி குறுகிய மூ உயிர் ஆயுதம் மெய்யே மறுவரு மூவினும் மைதீர் உயிர்மெய் மதி மருட்டும் சிறுநுதற் பேரமர் கட்செய்ய வாய் ஐய நுண்ணிடையாய் அறிஞர் உரைத்த அளவும் அசைக்கு உறுப்பாவனவே. இந்த எழுத்துக்கள் எல்லாம் எதற்கு வந்து உறுப்பாகுதுன்னா அசைக்கப்படுவதற்கு உறுப்பாக அமைகின்றதாம். இப்ப நமக்கு வினாக்கள் இப்படி கூட கேட்கலாம், அசைக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் எவை எவை அப்படின்னு கேட்கலாம். எவை எவைன்னா இங்க எழுதப்பட்டிருக்கிற இந்த 13 உறுப்புகளும் தான். இந்த 13 உறுப்புகள் என்னென்ன அப்படிங்கறத குறித்து தான் இந்த நூற்பா சொல்லியிருக்கு. இப்ப நம்ம ஒவ்வொன்னு முறைப்படி நம்பர் போட்டுக்கலாம் வாங்க. 1 குறில். குறில்னா என்ன? குறுகிய ஓசை உடையது குறில். எது எது? மொத்தம் 5 எழுத்து இருக்கு. ஆ, இ, உ, ஏ, ஓ என்று சொல்லக்கூடிய இந்த 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். ஒண்ணு வந்துருச்சா? மொத்தம் 13 வருதான்னு நம்ம இந்த நூற்பா வச்சு பார்க்க போறோம். அப்ப முதலாவது இருக்கக்கூடியது குறில் எழுத்து. பெயர் வேறுபாடு எப்படி வேறுபடுத்திட்டு வராங்கன்னு பாருங்க. குறில் குறுகிய ஓசை உடையது, அது எத்தனை இருக்கு? 5 எழுத்து. அடுத்து ரெண்டாவது பாருங்க, நெடில்.
நெடில். நெடில் எத்தனை நமக்கு தெரியும்? நெடில் வந்து 7. ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ என்று சொல்லக்கூடிய 7 எழுத்தும் வந்து நெட்டெழுத்துக்கள், நீண்ட ஓசையுடையது. இதுக்கு வந்து 2 மாத்திரை அளவு சொல்லுவோம், குறிலுக்கு 1 மாத்திரை அளவு சொல்லுவோம். சரி, இப்ப குறிலாச்சு நெடிலாச்சு. அடுத்து ஆவி. மூணாவது ஆவிங்கிறாங்க. ஆவின்னா ஏதோ பேய் பிசாசுன்னு நினைச்சுக்காதீங்க. ஆவி என்றால் உயிரெழுத்து என்று பொருள். உயிர் எழுத்துக்கு இன்னொரு பேரு ஆவி எழுத்துன்னு பேரு. அப்ப உயிர் எழுத்து எத்தனைன்னு நமக்கு தெரியும், 12. அப்ப இதுதான் ஆவின்னு கொடுத்திருக்காங்க. உயிர் எழுத்துக்கள் 12. எத்தனை எழுத்துக்கள் என்னென்ன வேறு பேர் வருதுன்னு பாருங்க. அடுத்து குறுகிய மூ உயிர். குறுகிய மூ உயிர்னா என்னது? குறுகிய என்ன? குறைந்த ஓசை உடைய 3 உயிர். குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம். இகரம் உகரம் ஐ எல்லாமே உயிர் இல்லையா? அந்த உயிரெழுத்துக்களே குறுகிய ஓசையுடையோடு இருக்கக்கூடியது நம்ம குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம்னு சொல்றோம். அததான் குறுகிய மூ உயிர் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்க, 4, 5, 6. ஏன்னா குறுகிய 3 உயிர் அப்படின்னு சொல்லும் போது 3 6 வந்துருச்சு. அதை தான் நான் இங்க போட்டிருக்கிறேன் பாருங்க. குறுகிய மூ உயிர்ன்றது என்னன்னா குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிற. இதனுடைய விரி வகைகள் எல்லாம் நம்ம அடுத்த காணொலியில ஒவ்வொன்றத்தை குறித்தும் விளக்கமா பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த நூற்பாக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்ப குறுகிய மூ உயிர்னா என்ன? குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம். அப்ப எத்தனை வந்திருக்கு நமக்கு இது வரைக்கும்? 6 வந்திருக்கு. சரி, அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க, ஆயுதம். ஆயுதம் அப்படின்னா என்னது? ஆயுத எழுத்து நமக்கு தெரியும். எத்தனாவது எண்ணிக்கையில இது 7வது. ஆயுதம்ன்றதுக்கு தனிநிலை, புள்ளி, ஒற்று, அகேனம், இப்படி பல பெயர்களால நீங்க நன்னூல் படிச்சிருப்பீங்க. அப்ப நன்னூல் படிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும். அந்த ஆயுத எழுத்து எத்தனை இருக்குது? 1 இருக்குது. அதை தான் நான் இங்க ஆயுதம் 1ன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன், 7வதா. அடுத்து 8வது என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மெய்யே. மெய்னா என்னது? மெய் எழுத்து. 8வது மெய் எழுத்து வந்துருச்சு. மெய் எழுத்து மொத்தம் எத்தனை இருக்கு? 18 எழுத்துக்கள் இருக்கு மெய் எழுத்து. சரியா? இப்ப நம்ம பாருங்க, குறில் பார்த்தாச்சு, நெடில் பார்த்தாச்சு, உயிரெழுத்து பார்த்தாச்சு, குறுகிய மூ உயிர் என்னென்னு பார்த்தாச்சு, ஆயுதம் பார்த்தாச்சு. அடுத்து மெய் எழுத்துக்களுக்கு வந்திருக்கும். 8வதா இருக்கக்கூடியது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 18. இந்த 18ஐயுமே நம்ம மேலும் என்ன பண்றோம்? மறுவரு மூவினம். அந்த மெய் எழுத்துக்களே மீண்டும் என்னவாகுது? 3 இனமா பிரியுது. 1 வல்லினம், 2 மெல்லினம், 3 இடையினம். அப்போ இந்த மெய் எழுத்து தனியா 18 சொல்லிட்டு அதுக்கப்புறம் 9வது பாத்தீங்கன்னா வல்லினம், 10வது மெல்லினம், 11வது இடையினம். ஆச்சா, இப்ப பாருங்க, இங்க போட்டுக்கோங்க.
மெய்யெழுத்துக்கு 8, 3 இனம்னும் போது வல்லினம் 9, மெல்லினம் 10, இடையினம் 11. 11 இங்க வந்திருக்கா பாருங்க. சரி, அடுத்தது பாருங்க, மைதீர் உயிர்மெய். மைதீர் உயிர்மெய்னா உயிர்மெய் எழுத்துக்கள் என்ன? உயிரும் மெய்யும் பெருக்க கிடைக்கக்கூடிய எழுத்துக்களை நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் பாருங்க, 12 இன்ட்டு 18 216 எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள். அப்ப அது எத்தனாவது? 11. இங்க வந்து உயிர்மெய் எழுத்துக்களுக்கு என்ன நம்பர் வரும்? 12. மதி மருட்டும் சிறு நுதற் பேரமர் கட்செய்ய வாய் ஐய நுண்ணிடையாய் அறிஞர் உரைத்த அளவும் அசைக்கு உறுப்பாவனே உறுப்பாவனவேன்னு சொல்லி முடிக்கிறாரு. இங்க நான் இந்த எண்ணிக்கையை போட்டுட்டு இதுக்கான விளக்கத்தை சொல்லிடுறேன். அளபடை இங்க பாருங்க, 12 உயிர்மையாச்சா. அடுத்து 13வது என்னது? 13வது அளபடை. அளபடைன்னா என்ன? செய்யுள்ள ஓசை குறைகின்ற பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக அளபெடுத்து வருவது. நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுத்து வருவது. அதை நம்ம அளபடை, நீண்டு ஒலிப்பது அளபடை அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம அடுத்த காணொலியில தனித்தனியா பார்க்க போறோம். குற்றிய லிகரம்னா என்ன, குற்றிய லுகரம்னா என்ன, ஐகார குறுக்கம்னா என்ன, அளபடைனா என்னன்றத தனித்தனியா அடுத்தடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இந்த 13 எழுத்துக்களும் என்னன்றத நமக்கு பாருங்க. இந்த நூற்பாக்குள்ள 13 அடையாளப்படுத்திட்டு இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்க பாருங்க, இந்த ரெண்டு வரி நான் இடைப்பட்ட வரியை உங்களுக்கு விளக்கல, விட்டுட்டேன். ஏன் விட்டுட்டேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு அறிமுக யாப்பிலக்கணத்திலே அறிமுக வகுப்பிலே நான் சொல்லி இருக்கிறேன், எல்லா காரிகையுமே மகடு முன்னிலையில வரும். பெண்ணை வந்து முன்னிலைப்படுத்துவது போலதான் இந்த நூற்பாக்கள் எல்லாமே இருக்கும்னு சொன்னேன். அது பாருங்க இங்க வந்துருச்சு. என்ன சொல்றாரு? மதி மருட்டும். மதினா நிலவு அப்படின்னும் ஒரு பொருள் இருக்கு, அறிவுன்னும் ஒரு பொருள் இருக்கு. இங்க திருஞான சம்பந்த ஐயா வந்து ரெண்டுத்துக்குமே பொருள் கொள்றாரு. அதாவது ஒரு பெண் வந்து ஆணினுடைய அறிவை மழுங்க செய்யக்கூடிய அப்படிங்கிற பொருள்ல தான் எடுத்துக்கிறாரு. அந்த பெண்ணானவள் ஆணினுடைய அறிவை மழுங்க செய்யக்கூடிய பெண்ணானவள் எப்படி இருக்கிறாளான்னா, பெண்ணை விழிச்சு பேசுறாரு. சிறு நுதல், நுதல்னா நெற்றி என்று பொருள். நுதல்னா நெற்றின்னு பேரு. அவளுடைய பிறை போன்ற அழகிய நெற்றி, பேரமர் அவளுடைய கண்ணு இருக்குதுல்ல, வர்ணிக்கிறார் பாருங்க பெண்ணு. நுதலை வந்து நெற்றிய வந்து என்ன சொல்றாரு? சிறு நுதல் பிறை போன்ற அழகிய நெற்றியை உடையவளும், பேரமர் கண், கண்ணுன்னா கண் வந்து அவளுக்கு போரை செய்யக்கூடிய, அதாவது ரொம்ப கூர்மையான ஆயுதத்தை போன்ற கண்ணினை உடைய, போர் தொடுக்கக்கூடிய கூரிய பார்வை உடைய கண்ணினை உடைய பெண்ணானவளும், அடுத்தது செய்ய வாய் சிவந்த இதழை உடைய வாயினையும், அவளுக்கு ஐயன் நுண்ணிடைய, ஐயன்னா இருக்குதா இல்லையான்னு தெளிவில்லாம அவளுடைய இடை அவ்வளோ சின்னதா இருந்துச்சாம். அப்போ ஒவ்வொரு உறுப்பா பெண்ணினுடைய உறுப்பை வர்ணிக்கிறாரு. நுதல பிறைக்கு வர்ணிச்சாரு, கண்ணை அமருக்கு வர்ணிச்சாரு, போருக்கு வர்ணிச்சாரு. ஒரு போருக்கு போகக்கூடியவருடைய கண் எவ்வளவு கூரிய சிவந்து காணப்படுமோ அது போன்ற கண்ணினையும், அதே போல இதழ வந்து சிவந்த இதழ்னு சொல்லி வர்ணிக்கிறாரு. இடைய வந்து அந்த பெண்ணினுடைய இடை இருக்கிறதா இல்லையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு மெல்லிய இடையை உடைய பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 13 எழுத்துக்களும், எந்த 13 எழுத்துக்களும்? குறில் எழுத்து 5, நெடில் எழுத்து 7, உயிர் எழுத்து 12, அதே போல குறுகிய மூ உயிர் என்று சொல்லக்கூடிய குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஆயுதம், மெய், உயிர்மெய், அளபடை என்று சொல்லக்கூடிய இந்த 13 எழுத்துக்களும் நமக்கு அசைக்கு உறுப்பாகக்கூடிய எழுத்துக்களாக இடம்பெற்றிருக்கிறது என்று இங்க வந்து நம்மளுடைய இலக்கணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய மாணவர்களே, உங்களுக்கு இந்த காணொளி வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கட்டாயம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா அடுத்தடுத்த நூற்பாக்களை நம்ம கடந்து போனோம் அப்படின்னா கட்டாயம் முதல்ல நமக்கு அடிப்படை தெரிஞ்சிருக்கணும். அதனால செய்யுள் எழுதுவதற்கு மிக மிக அவசியமான ஒன்று எழுத்து. அப்ப அந்த எழுத்துல எத்தனை வகைகள் இருக்குது, அதனுடைய பெயர்கள் என்ன என்பதை குறித்தெல்லாம் இன்னைக்கு நம்ம விளக்கமாக பார்த்தோம். இந்த 13 எழுத்துக்களும் தான் நம்மளுடைய அசைக்கு உறுப்பாகக்கூடிய எழுத்துக்கள். அப்ப அந்த 13 எழுத்துக்கள் என்ன என்பதை நீங்கள் நிதானமாக இந்த காணொலியை பார்த்துவிட்டு முழுமையாக பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு இது புரியும். உங்களுடைய தேர்வுக்கு இது ரொம்ப பயனுள்ள வகையில இருக்கும். என்ன மாணவர்களே, இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். எழுத்துக்களை பத்தி நல்லா ஆழமா அகலமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த காணொளியில நம்ம அசை அப்படிங்கறத குறித்தும், அதற்கு முன்னாடி இங்க பாருங்க, இந்த அளபடைன்னா என்ன, குற்றியலிகரம் அந்த குறுகிய மூ உயிரை பத்தியும் அடுத்த காணொளியில நம்ம கட்டாயம் உங்களுக்கு விளக்கமாக பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயசித்ரா. மறக்காம போய் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.